உம்மா வாப்பாவுக்கு ஓத வேண்டிய ஜனாசாவுடைய துஆ பாடமா? எந்த அளவுக்கு இருக்கிறோம் தெரியுமா? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி வாப்பாவை பார்த்து லாஸ்டா சொல்ல போறோம். காலையில போய் மாலையில வந்து என்ன வேணும் என் மகளுக்கு என்று உம்மாவுக்கு அடிக்கொரு முறை கேட்பாரு. அவர் பர்ஸ்ல உள்ள எல்லாத்தையும் உங்களுக்கு செலவழித்தாரு. அதிகமா உங்களோட அரவணைத்து பேசாவிட்டாலும் ராத்திரி ராத்திரி என் மகள் என்ன செய்கிறா, என் மகனுக்கு என்ன வேணும் என்று அந்த உணர்வோட கேட்கிற அந்த தகப்பனுடைய கடைசி பயணம். அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விடு. வரஹம்ஹு, யா அல்லாஹ் அவருக்கு அருள் புரிந்து விடு. வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, அவருடைய பிழைகளை எல்லாம் பொறுக்க செய்திரு யா அல்லாஹ். வஅக்ரிம் நுஸுலஹு, அவரை நுழைகிற இடத்தை சங்கையாக்கி விடு யா அல்லாஹ். வவசி முதுகலஹு, யா அல்லாஹ் அந்த கபரை விசாலமாக்கி விடு யா அல்லாஹ். வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரதி, என்னுடைய வாப்பாவை யா அல்லாஹ் தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் குளிர் தண்ணியாலும் கழுவி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு வெண்மையான ஆடையில் அழுக்கப்பட்டிருந்தால் அந்த வெண்மையை நீக்கி பளிச்சென்றாயிருமே, அப்படி அவருடைய பாவங்களை எல்லாம் அழித்து விடு யா அல்லாஹ். வஅப்தில்ஹு தாரன் கைரம் மின் தாரிஹி, இந்த உலகத்தில் கொடுத்த வீட்டை விட மிக சிறப்பான ஒரு வீட்டை அவருக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். வஅஹ்லன் கைரம் மின் அஹ்லிஹி, இந்த உலகத்தில் கொடுத்த குடும்பத்தை விட மிக சிறப்பான ஒரு குடும்பத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். வஸௌஜன் கைரம் மின் ஸௌஜிஹி, இந்த உலகத்தில் கொடுத்த துணைவியை விட மிக சிறப்பான ஒரு துணைவியை கொடுத்து விடு யா அல்லாஹ். நான் கேட்கிறேன் பெரியவர்களே, இளைஞர்களே, யுவதிகளே, உங்கள் உம்மாவை வாப்பாவை முன்னாடி வைத்து இந்த துஆவை கேட்பதற்கு நீங்கள் தயாரா? அதற்கு உங்களுடைய கல்விகள் எல்லாம் தயாரா? நீங்கள் சுத்தமாகி விட்டீர்களா? உங்களுடைய தாய் தகப்பன் உங்களை அரவணைத்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு உங்களை அனுப்பினது விபச்சாரம் செய்வதற்கு அல்ல. நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். எல்லாரும் விபச்சாரம் செஞ்சாங்கன்னு டோன்ல இல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மன்னித்து விடுங்கள் என்னுடைய சகோதரிகளே, என் தங்கச்சிமார்களே. ஒரு சில விடயங்கள் எனக்கு தெரியும் கேம்பஸ் சம்பந்தமாக, அதனால் பேசுகிறேன். எல்லாருக்கும் நான் சாணி பூசவில்லை, எல்லாருக்கும் சொல்லவில்லை. ஆனால் ஷைத்தான் நுழைந்து விடுவான், ஷைத்தான் நுழைந்து விடுவான். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி.